வணக்கம் நேயர்களே, என் நியூஸ் சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைய செய்திகள்.
இந்து சமய அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு. டிகிரி படித்தவர்கள் விண்ணப்பிங்க. இந்து சமய அறநிலையத்துறை வேலைவாய்ப்பு. சென்னை வடபழனி கோழி பள்ளியில் மூன்று பணியிடங்கள். தகுதி, தேர்வு முறை, விண்ணப்பிப்பது எப்படி என்பது உள்ளிட்ட முழு விபரம் இங்கே. தமிழக அரசின் இந்து சமய அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ள சென்னை வடபழனி அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில் நிர்வாகத்தின் கீழ் புதியதாக தொடங்கப்படவுள்ள ஓதுவார் பயிற்சி பள்ளியில் பல்வேறு பணியிடங்களை நிரப்ப வேலைவாய்ப்பு அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இந்த பணியிடங்களை நிரப்ப தகுதியான இந்து சமயத்தை சேர்ந்தவர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. மொத்தம் மூன்று பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. இந்த பணியிடங்கள் தற்காலிக நியமனம் அடிப்படையில் நிரப்பப்பட உள்ளது. தகுதியும் விருப்பமும் உள்ளவர்கள் முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்துக்குள் விண்ணப்பித்துக் கொள்ளுங்கள். தேவார ஆசிரியர் காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வித் தகுதி: சமய நிறுவனங்கள் அல்லது அரசு நிறுவனங்கள் அல்லது யாதொரு நிறுவனங்களில் மூன்றாண்டு பன்னிரு திருமறை பாடப்பிரிவை முடித்ததற்கான தேவார பாடசாலைகள் வழங்குகின்ற சான்றிதழை பெற்றிருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம். இசையாசிரியர் காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வித் தகுதி: குரல் இசையில் மூன்று வருட பட்டய படிப்பு பெற்றிருக்க வேண்டும் அல்லது இசையில் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம். தமிழாசிரியர் காலியிடங்களின் எண்ணிக்கை ஒன்று. கல்வித் தகுதி: தமிழில் இளங்கலை பட்டப்படிப்பு மற்றும் இளங்கலை கல்வியியல் பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். சம்பளம் ரூபாய் இருபத்தைந்தாயிரம். தேர்வு செய்யப்படும் முறை: இந்த பணியிடங்களுக்கு நேர்முக தேர்வு அடிப்படையில் தகுதியானவர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள். முகவரி: துணை ஆணையர் செயல் அலுவலர், அருள்மிகு வடபழனி ஆண்டவர் திருக்கோயில், வடபழனி, சென்னை ஆறு பூஜ்ஜியம் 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 இரண்டு ஆறு. விண்ணப்பிக்க கடைசி தேதி முப்பது செப்டம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. இந்த வேலைவாய்ப்பு தொடர்பாக மேலும் விவரங்கள் அறிய கீழே கொடுக்கப்பட்டுள்ள அறிவிப்பினை பார்வையிடவும்.